அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஒத்தக்கடை தேசிய நெடுஞ்சாலை இருக்கு பார்த்தீங்களா? ஐந்து சாலைகள் சந்திக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன். இதில் வந்து தேசிய நெடுஞ்சாலை துறைன்னு போட்டிருக்காங்க. தேசிய நெடுஞ்சாலை இது வரணும், நெடுஞ்சாலைத்துறை அப்படி வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, சாலை என்று சொல்லக்கூடியதுல வந்து ஐ இருக்குது. ஐ வந்துச்சுன்னா அதை தொடர்ந்து காசாத்தப்பா வந்துச்சுன்னா ஒட்டெழுத்து போடணும். அப்போ நெடுஞ்சாலைத்துறை இத்து போடணும். விபத்து பகுதின்னு போட்டிருக்காங்க. விபத்துங்கிறது வடமொழி சொல்லாக இருந்தாலும் கூட பகுதி என்று சொல்லக்கூடிய தமிழ் சொல் வருகின்ற பொழுது கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். விபத்து கூட்டல் பகுதி, விபத்து பகுதி இப்போ போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, விபத்துல இத்து இருக்கு பார்த்தீங்களா? இத்து வந்து வல்லின எழுத்து. வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் வன்றொடர் குட்டியல் உகரம். தூ வந்து இத்து கூட்டல் ஊ, அதை பிரிச்சோம்னா இத்து கூட்டல் ஊ வருதா? இப்ப இத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம், இத்துங்கிறது வல்லின எழுத்து, வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் வன்றொடர் குட்டியில் வரும். அப்ப வன்றொடர் குட்டியில் உகரம் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். அப்ப விபத்து கூட்டல் பகுதி, விபத்து பகுதி இப்போ போடணும். சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகள் வராதுன்னு பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.